எல்லோருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் லேடர் ஃப்ராக்ஷன், அதாவது ஏணி பின்னமில் மூணாவது வீடியோ பார்க்குறோம், சரிங்களா? இப்போது first type, second type, third டைப்புன்னு வரிசையாக பார்த்தோம். பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்தால் தான் கொஞ்சம் புரியும், சரிங்களா? அதனால் இந்த வீடியோ டேரெக்டாக பார்க்குறவங்க first type, first video, second video, ரெண்டு வீடியோ பார்த்துட்டு வந்துடுங்க, சரிங்களா? இந்த first type, second type, third type, fourth type வரைக்கும் இங்கே பார்த்துட்டோம், சரிங்களா? இப்போது பார்க்க போகிறது ஃபிஃப்த்து டைப்பு, சரிங்களா? இப்போ ஃபோர்த்து டைப் வரைக்கும் நம்ம எப்படி பார்த்தோம் பார்த்திங்கன்னா, மேக்ஸிமம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் 1 1 1 1 1ன்னு வந்திருக்கும். அதே மாதிரி நியூமரேட்டரில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 1 1 1 1 வந்திருக்கும். கடைசி ஃப்ராக்ஷன் மட்டும் தான் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும். இப்படி தான் பார்த்தோம். அதை தான் ப்ளஸ்ஸு மைனஸ்ன்னு பார்த்தோம். இப்போ என்ன பார்க்க போகிறோம், ஃபிஃப்த்து டைப்பில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1க்கு பதிலாக நம்பர்ஸ் கொடுத்துட்டாங்க. அதுவும் நம்பர் தான், பட் 2 3ன்னு கொடுத்துட்டாங்க. ஏன் என்ன சேஞ்ச் ஆகும், அதுக்கும் இதுக்கும் என்ன சேஞ்ச் ஆகும், ஒரே மாதிரி செஞ்சிடலாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஃப்ராக்ஷன் மட்டும் எடுத்து பண்ணுவோம், சரிங்களா? இந்த ஃப்ராக்ஷன் மட்டும் எடுப்போம். பாருங்கள், 1 + 2/3 நான் என்ன பண்ணுவோம், 1 × 3 3. இதே இடத்துல 5 இருந்துச்சுன்னா 1 × 5 5. இதே இடத்துல 7 இருந்துச்சுன்னா 1 × 7 7. அப்போது ஒன்னோட எந்த நம்பரை பெருக்கினாலும், எந்த நம்பரை பெருக்கிறோமோ அந்த நம்பர் தான் ஆன்சர் வரும், சரிங்களா? இப்போ 1ஓட 5 பெருக்கணும்னா 5 தான் ஆன்சர். 1ஓட 7ஓட 7 பெருக்கணும்னா 7 தான் ஆன்சர். இப்போ 1ஓட 3 பெருக்கணும்னா 3 தான் ஆன்சர். அப்போ அந்த நம்பர் சேஞ்ச் ஆகாதனால நம்ம முந்தின நம்பரை ஈஸியாக 3 + 2 5 அப்படின்னு போட்டுட்டோம், சரிங்களா? இப்போ 2, இப்போ எப்படி 2 3 இப்படி எழுதிக்கிடுவோம். அடுத்து என்ன பண்ணுவோம், நான் எத்தனை எத்தனை 1 இருக்கோ அத்தனை டேஷ் போடுவோம். 1 2 3 4 எல்லாமே ப்ளஸ்ன்னு இருந்துச்சா முந்தின நம்பரை கூட்டி கூட்டி போடுவோம், அதை தான் ஃபில் பண்ணுவோம். பட் இதை ஃபில் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ இந்த 1 இருக்குது, அது 1க்கு பதிலாக வேறு நம்பர் போடணும். இப்போ 2ன்னு வச்சுக்கிறோம். 2 + 2/3 இருக்குது. இப்போ 1 × 3ங்கிறப்போ அந்த நம்பர் சேஞ்சே ஆகலை, இந்த நம்பர் தான் டேரெக்டாக என்ன நம்பர் தான் வந்துச்சு. ஆனால் 2 × 3ங்கிறப்போ அந்த நம்பர் சேஞ்ச் ஆகிடுது, பார்த்தீங்களா? 2 × 3 6. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்டிப்ளை பண்ணணும். அந்த இதுக்கு முந்தின கான்செப்டில் நம்ம டேரெக்டாக அடிஷன் மட்டும் தான் பண்ணோம், சரிங்களா? எல்லாத்தையும் முந்தின நம்பரோட அடிஷன்ஸ் சப்ராக்ஷன் மட்டும் தான் பண்ணோம். இந்த டைப்பில் மல்டிப்ளிகேஷன் எக்ஸ்ட்ரா பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத பாருங்கள், சரிங்களா? சேம் அதே மாதிரி தான் என்ன பண்ண போகிறோம், இந்த நம்பர் ஃப்ராக்ஷன் 1 4, அதை 1 4 அப்படி எழுதிக்கிறோம். அடுத்தது எத்தனை நம்பர் இருக்குது? 1 2 3 நம்பர் இருக்குது. அப்போ 3 டேஷ் ஃபில் பண்ணணும். 1 2 3 3 டேஷ் ஃபில் பண்ணணும். சரிங்களா? அதுக்கப்புறம் சைன்ஸ் பார்க்கணும். எத்தனை சைன்ஸ் இருக்குது? இங்கே ப்ளஸ் சைன் தான், இங்கேயும் ப்ளஸ் சைன் தான், இங்கேயும் ப்ளஸ் சைன் தான். அப்போது இந்த டேஷை ஃபில் பண்ணும்போது ப்ளஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் வச்சுக்கணும். இந்த டேஷை ஃபில் பண்ணும்போது ப்ளஸ் பண்ணணும் நான் வச்சுக்கணும். சரிங்களா? ப்ளஸ் எல்லாமே ப்ளஸ் சைன்னால் இந்த டேஷ் ஃபில் பண்ணும்போது ப்ளஸ். அப்போ எல்லாருமே என்ன பண்ணுறோம்? ப்ளஸ் தான் பண்ண போகிறோம். முந்தின ஃப்ரண்ட் நம்பரை வச்சு, சாரி ரியரில் உள்ள நம்பரை வச்சு ஃப்ரண்ட் நம்பரால் ப்ளஸ் பண்ணுறோம், கூட்டுறோம். சரிங்களா? 1 இந்த இடத்துல எல்லா இடத்துலையும் 1 1 1 வந்துச்சுன்னா முந்தின நம்பரை கூட்டி போயிருக்கலாம், கூட்டி போட்டிருக்கலாம். பட் இந்த நம்பர் இந்த இடத்துல 2 3ன்னு வந்திருக்கு. அப்போ என்ன பண்ணணும்? அதை கூட்டுறதுக்கு முன்னாடி மல்டிப்ளை பண்ணணும். எப்படி மல்டிப்ளை பண்ணணும்? அதுக்கு முன்னாடி இப்படி வரிசையாக எழுதிடணும். 1 4 எழுதியாச்சா? அதுக்கப்புறம் இந்த டேஸுக்கு நேராக 2 எழுதிக்கணும். அடுத்த டேஸுக்கு நேராக 3 எழுதிக்கணும். அடுத்த டேஸுக்கு நேராக 1 எழுதிக்கணும். இப்போ என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இதையும் இதையும் மல்டிப்ளை பண்ணிடணும். சரிங்களா? மல்டிப்ளை பண்ணி வர ஆன்சரை தான் இதோட ஆட் பண்ணணும். சரிங்களா? அப்போ 2 × 4 8, 8 + 1 9 அப்படின்னு எழுதணும். ஓகேவா? பார்ப்போம் இன்னும் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்பர் இருக்கா, அதை மல்டிப்ளை பண்ணணும். 9 × 3 27. இங்கே சைன் என்ன இருக்குது? ப்ளஸ் சைன் இருக்குது. அப்போ ப்ளஸ் பண்ணணும். 9 × 3 27, 27 + 4 31. ஓகேவா? இந்த டேஷ் ஃபில் பண்ணியாச்சு. கடைசி டேஷ், இந்த டேஷுக்கும் ப்ளஸ் தான் பண்ணணும். 1 × 31 31, 31 + 9 40. அப்போ ஆன்சர் 40 / 31. இதான் ஆன்சர். இந்த சம் செகண்ட் சம் நான் செய்கிறேன். தேர்ட் சம் ஹோம் ஒர்க் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். சரிங்களா? பாருங்கள், 1 4. எத்தனை நம்பர் இருக்குது? 1 2 3 4 நம்பர்ஸ் இருக்குது. அப்போ 4 டேஷ், 4 டேஷ் ஃபில் பண்ணும். 1 2 3 and 4. ஓகேவா? அடுத்து சைன்ஸு. என்ன சைன்ஸ் இருக்குது? மைனஸ் சைன் இருக்குது. அப்போ மைனஸ். அப்போ இந்த டேஷை ஃபில் பண்ணுறதுக்கு மைனஸ் பண்ணணும். அடுத்தது மைனஸ் இருக்குது. அப்போ இந்த டேஷ் ஃபில் பண்ணுறதுக்கு மைனஸ் பண்ணணும். அடுத்து மைனஸ். அப்போ இந்த டேஷ் ஃபில் பண்ணும்போது மைனஸ் பண்ணணும். இந்த டேஷ். அடுத்து என்ன சைன் இருக்குது? ப்ளஸ் இருக்குது. அப்போ லாஸ்ட் இது மட்டும் ப்ளஸ் பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோ. சரிங்களா? இந்த டேஷ் ஃபில் பண்ணுறதுக்கு மைனஸ், இந்த டேஷ் ஃபில் பண்ணுறதுக்கு மைனஸ், இந்த டேஷ் ஃபில் பண்ணுறதுக்கு மைனஸ். இப்போ இந்த டேஷ் மட்டும் ப்ளஸ் பண்ணணும். அடுத்து சைடில் உள்ள நம்பர்ஸ் என்ன நம்பர்ஸ் இருக்குது? 4 3 2 2. சரிங்களா? அதே மாதிரி தான் என்ன பண்ண போகிறோம்? ஃபஸ்ட்டு மல்டிப்ளை பண்ணுறோம். 4 into 4 16, மைனஸ் பண்ணணும். அப்போ 16 minus 1 15. ஓகேவா? இங்கே மைனஸ் இருக்கனால மைனஸ். சரிங்களா? அந்த டேஸுக்கு மைனஸ் தான் பண்ணணும். அடுத்த dash 3 into 15 45, 45 minus 4, 45 minus 4 is 41. ஓகேங்களா? ஓகே, அடுத்து 2 into 41 minus 51 15. 2 into 41 is 81 minus 15, sorry, 2 into 41 into equal to 82, 82 minus 15. அப்போ 12ல் 5 போச்சுன்னா 7, 7ல் 1 போச்சுன்னா 6, அப்போ 67. அடுத்து 67 into 2 is 134. இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? ப்ளஸ் பண்ணணும். இப்போ இதையும் இதையும் ப்ளஸ் பண்ணணும். அப்போது 134 plus 41 is 571. இந்த டஸ்ட் 175. அப்போ ஆன்சர் என்ன வரும்? 175 டிவைட் பை 67 அப்படின்னு வரும். அவ்வளோதான். சரிங்களா? ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண கொஞ்சம் ஈஸியாக வரும். ஸ்டெப்ஸு பழக பழக தான் வந்துக்கிட்டு இருக்கும். எடுத்தோடனே உங்களுக்கு டக்குன்னு வந்துடாது, ஞாபகத்துலேயும் வராது. சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும்? அந்த மாதிரி சம்ஸாக போட்டு பழகுனா தான் உங்களுக்கு வரும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு கிளாஸில் இந்த இடத்துல நம்பர்ஸ் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். சரிங்களா? ஓகே, பாய். நெக்ஸ்ட்டு கிளாஸ் பார்ப்போம்.